அரச்ச மாவையே அரைச்சி ஒரே மாதிரி கதையில பல படங்கள் விஷாலுக்கு கொஞ்சம் கூட செட் ஆகாது. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பாஸ் என்கிற பாஸ்கரன். 2010ஆம் ஆண்டு டைரக்டர் ராஜேஷ் இயக்கத்துல வெளியான படம் தான் இந்த பாஸ் என்கிற பாஸ்கரன். கண்டிப்பா இந்த படத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. படத்தோட ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்குமே சிரிப்புக்கு மட்டும் பஞ்சமே இருக்காது. ஆர்யா, நயன்தாரா, சந்தானம் அப்படின்னு மிகப்பெரிய நடிகர் பட்டாளங்களே இந்த படத்துல இருப்பாங்க. இந்த படத்தோட லவ் ட்ராக்கும் சரி, காமெடி ட்ராக்கும் சரி, கொஞ்சம் கூட போர் அடிக்காம செட் பண்ணிருப்பாங்க. வேலையே இல்லாம சுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் தன்னோட லவ்க்காகவும் சுயமரியாதைக்காகவும் சொந்தமா ஒரு தொழிலை ஆரம்பிச்சு தன்னோட லவ்லையும் தொழிலையும் ஜெயிக்கிறாரா இல்லையா அப்படின்றது படத்தோட கதை. சந்தானம் ஆர்யாவோட காமெடிலாம் இன்னைக்கு பார்த்தாலும் நமக்கு சிரிப்பை கொண்டு வரும். இந்த படம் உண்மையாவே ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸை நிறைய ஆடியன்ஸ்க்கு கொடுத்திருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிவா மனசுல சக்தி. ஆர்யாவும் சந்தானமும் பண்ண சம்பவத்துக்கு முன்னாடியே ஜீவாவும் சந்தானமும் பண்ண மொரட்டு சம்பவம் தான் இந்த எஸ்எம்எஸ் படம். 2009ஆம் ஆண்டு டைரக்டர் ராஜேஷ் இயக்கத்துல வெளியான படம் தான் இது. இதுல ஜீவா, அனுயா, சந்தானம், ஊர்வசி அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக் இந்த படத்துக்கு ஒரு கூடுதல் பலம் அப்படின்னு சொல்லலாம். தனிப்பட்ட கோபத்தாலையும் தங்களோட ஈகோவாலையும் தன்னோட லவ்வை எப்படியெல்லாம் மறைச்சிக்கிட்டு ஹீரோவும் ஹீரோயினும் இருக்காங்க அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. அதுக்கு நடுவுல சந்தானம் ஜீவாவோட காம்போல வரக்கூடிய காமெடி எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எத்தனை வாட்டி வேணாலும் இந்த படத்தை பாருங்க. ஒவ்வொரு காமெடிக்கும் மறுபடியும் மறுபடியும் சிரிப்பு வரும். ஜீவாவோட மச்சி ஒரு குவார்டர் சொல்லேன் அப்படின்ற காமெடிலாம் இன்னைக்கு வரைக்கும் மீம்ஸ்ல பயங்கர ட்ரெண்டிங் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வாசுவும் சரவணனும் ஒன்னா படிச்சவங்க, விஎஸ்ஓபி அப்படின்னு ஷார்ட்டா சொல்லலாம். இந்த படத்தை நம்ம அப்படியே காப்பி அடிச்ச படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்தோட ஹிட்டை பார்த்து ராஜேஷ் மறுபடியும் அதே ஆசையில எடுத்த படம் தான் இது. ஆனா இந்த படம் அந்த அளவுக்கு ஓடல அப்படின்றதா உண்மை. இந்த படத்துல ஆர்யா, தமன்னா, பானு, சந்தானம் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. லவ்வா ஃப்ரெண்ட்ஷிப்பா அப்படின்ற கதைக்களத்தோட இந்த படம் சூப்பராகவே உருவாக்கப்பட்டிருந்துச்சு. இந்த படத்துல சில லேகை மட்டும் தவிர்த்திருந்தாங்க அப்படின்னா உண்மையாவே படம் வேற லெவலா வந்திருக்கும். பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த படத்துல ஒரு சீன் கூட கிரிஞ்சாவும் இருக்காது. அதுல நடிக்கிறவங்களும் கிரிஞ்சா நடிக்க மாட்டாங்க. ஆனா விஎஸ்ஓபி படத்தை பொறுத்த வரைக்கும் டைலாக்லாம் ரொம்ப ரொம்ப ஆர்டிபிஷியலா இருக்கும். கூடவே அவங்களோட நடிப்பை பார்க்கும்போதும் நிறைய இடத்துல ஆர்டிபிஷியலா இருந்துச்சு. படம் ரொம்ப ரொம்ப கிரிஞ்சியா இருந்ததுனாலேயே சந்தானத்தோட காமெடியும் இதுல பெருசா எடுபடல. சோ ஒரே ஜேனர்ல நிறைய படங்களை ட்ரை பண்ணோம் அப்படின்னா அந்த படம் லைட்டா அடி வாங்கும் அப்படின்றத டைரக்டர் ராஜேஷ் இப்ப புரிஞ்சிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஒரு கல் ஒரு கண்ணாடி. தமிழக அமைச்சரும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனருமான நடிகர் உதயநிதி ஸ்டாலினோட முதல் படம் தான் இது. இந்த படத்தை டைரக்டர் ராஜேஷ் தான் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படத்தோட ஹிட்டுக்கு ராஜேஷோ இல்ல உதயநிதி ஸ்டாலினோ காரணம் கிடையாது, சந்தானம் தான் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு ஒட்டுமொத்த படத்தையும் தனி ஆளா கேரி பண்ணி அவ்வளவு சூப்பரா நமக்கு கொடுத்திருப்பாரு சந்தானம். ஹன்சிகா, சந்தானம் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் இதுல நடிச்சிருந்தாங்க. ஹாரிஸ் ஜெயராஜோட மியூசிக்லாம் வேற லெவலா இருக்கும். படம் ஆரம்பிச்ச முதல் சீன்ல இருந்தே கடைசி சீன் வரைக்கும் நம்மள வயிறு குலுங்க சிரிக்க வச்சிருப்பாங்க. 2012ல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த வருஷத்தோட பெஸ்ட் படம் அப்படின்னு நான் இதை சொல்லுவேன். சந்தானம் இது வரைக்கும் எத்தனையோ பேர் கூட பேர் பண்ணியிருக்காரு. ஆனா இந்த பேர் உண்மையாவே ரொம்ப புதுசா இருந்துச்சு.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தீராத விளையாட்டு பிள்ளை. டைரக்டர் திரு இயக்கத்துல 2010ஆம் ஆண்டு வெளியான படம் தான் இது. விஷால் இந்த படத்துல ஹீரோவா நடிச்சார் அப்படின்னு சொல்றதை விட ஒரு பக்காவான பிளேபாயா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல இருக்கக்கூடிய ஒரே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா யுவனோட மியூசிக் தான். ஒரே நேரத்துல 3 பொண்ணுங்களை லவ் பண்ணிட்டு வருவாரு விஷால். கடைசியில தன்னோட தப்பை உணர்ந்து காதல் அப்படின்னா என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாரா இல்லையா அப்படின்றது படத்தோட மீதி கதை. ரொம்ப ரொம்ப அதிக வசனங்கள் இருக்கும். பேசுற சில வசனங்கள் காண்டாகும், சிலது கிரிஞ்சா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.